ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோம்பேறி சிக்கனுங்க. சோம்பேறி சிக்கன் ஒரு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வீட்டில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷுங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு டைம்னால் ரொம்ப டைம் எடுக்காதுங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். எப்படி பண்ணாங்க பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கேங்க. அதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி தழைங்க, அது ஒரு கைப்பிடிங்க. புதினா தழைங்க, அது போட்டுக்கோங்க. எல்லாம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூளுங்க. அடுத்து 1 ஸ்பூன் மல்லித்தூள். அடுத்து 1 ஸ்பூன் கரம் மசாலாத்தூள் இல்லைன்னா சிக்கன் மசாலாத்தூள். அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூளுங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் கைகளால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ இதை நான் கைகளால் இந்த மசாலா எல்லாம் சிக்கனில் படுற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் அடுப்பில் இது பண்ணிக்கோங்க, குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து கைகளால் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நம்ம அந்த சிக்கனில் வந்து படணும். அந்தளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ண போகிறோம். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஏன்னா நான் தண்ணி சேர்க்கல. அப்படி கிரேவி மாதிரி இது சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சாதத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம் இந்த சோம்பேறி சிக்கன். நீங்கள் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம், அது அரை மணி நேரத்தில் 5 நிமிஷத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி கரண்டி விட்டு அப்பப்போ கிண்டிக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காகத்தான் லைட்டாக அப்பப்போ கிண்டிக்கோங்க. இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து வரணுங்க. அப்பப்போ பரட்டி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ கிண்டி விட்டுட்ருக்கோம். அடுப்பை அப்பப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மூடி போட்டு கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு இந்த டைமில் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வெந்து வந்திருக்குது. நம்ம கிண்டி விடணுங்க, அதை மட்டும் மறந்துடாதீங்க. எல்லாமே நம்ம முதல்ல சேர்த்துருக்கோம். இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும்.
பாருங்கள், இது முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் மறுபடியும் அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு சூப்பரான சிக்கன் சோம்பேறி சிக்கன் வந்து ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் செம்ம சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபியோடு அடுத்த ரெசிபி நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி சூப்பராக நல்லா வெந்து பஞ்சு பஞ்சாட்ட குக் ஆகிருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டு இறக்கிக்குங்க.